ஒரு அளவு வேண்டாமா? சர்ச்சையில் அமலா ஷாஜி. முன்னாள் டிஜிபி ரவியின் வீடியோ வைரல். இன்ஸ்டாகிராம் புகழ் அமலா ஷாஜி விளம்பரம் செய்த ட்ரேடிங் நிறுவனம் பொதுமக்களிடமிருந்து பணத்தை ஏமாற்றியதாக புகார் எழுந்துள்ள நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் சைபர் கிரைம் dgpravi வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஃபோரெக்ஸ் என்ற நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி அனன்யா ஃபோரெக்ஸ், மாயா ஃபோரெக்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம் கணக்குகளை போலியாக உருவாக்கி ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்களை இருப்பது போன்று காட்டி பலரையும் நம்ப வைத்து மோசடியில் ஈடுபட்டதாக அமலா ஷாஜி மீது தற்போது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்டா ரீல்ஸ் புகழ் அமலா ஷாஜி ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் விளம்பரம் செய்ததை நம்பி பணத்தை இழந்து விட்டதாக ஐடி ஊழியர் ஒருவர் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் கேரளாவை மட்டுமின்றி தமிழகத்திலும் அவரின் ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை தந்துள்ளது. அமலா ஷாஜி மற்றும் அமிர்தா ஷாஜி என்ற இரட்டை சகோதரிகள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலமாக பிரபலமானவர்கள். இவர்களில் அமலா ஷாஜி அதிக லட்சம் ரசிகர்களை ஃபாலோவர்களாக கொண்டுள்ளார். ரீல்ஸ் போட்டு சோசியல் மீடியா செலிபிரிட்டியான அமலா ஷாஜி சில படங்களிலும் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். இந்த நிலையில் ஐடி ஊழியர் ஒருவர் அமலா ஷாஜி மீது மோசடி புகார் அளித்துள்ளார். அமலா ஷாஜி தனது சமூக வலைதள பக்கத்தில் அனன்யா ஃபோரெக்ஸ் என்ற ட்ரேடிங் தொழில் பற்றி பெய்டு ப்ரொமோஷன் செய்திருந்தார். அதில் 1000 ரூபாய் செலுத்தினால் 10,000 ரூபாய் சம்பாதிக்கலாம், 15,000 ரூபாய் கொடுத்தால் ஒரு மணி நேரத்தில் 55,000 வரை சம்பாதிக்கலாம் என பல விதங்களில் ஆசை காட்டி விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. தன்னை பின்பற்றுபவர்கள் விருப்பப்பட்டால் அனன்யா ஃபோரெக்ஸ் சமூக வலைதள கணக்கில் குறுஞ்செய்தி அனுப்பி ட்ரேடிங் மூலம் பணத்தை சம்பாதிக்கலாம் என்றும் அமலா ஷாஜி கூறியிருந்தார். அதை நம்பிய ஐடி ஊழியர் சமூக வலைதள பக்கத்தின் மூலம் அனன்யா ஃபோரெக்ஸை தொடர்பு கொண்டபோது பெண் ஒருவர் பேசியுள்ளார். அவர் அனுப்பிய QR code மூலமாக முதலில் 1000 ரூபாய் செலுத்தியுள்ளார். உடனே அவர் கிரிப்டோ வேர்ல்டு என்ற ஆப் மூலமாக ட்ரேடிங் செய்து உங்கள் வங்கி கணக்கில் 12,000 ரூபாய் வரை லாபம் வந்துள்ளதாக ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியுள்ளார். அந்த பணத்தை எடுக்க வேண்டுமென்றால் 9,000 ரூபாய் டெபாசிட் கட்ட வேண்டும் என்றும் மொத்தமாக 22,000 அவரது வங்கி கணக்கிற்கு அனுப்பிவிடுவதாக அந்த பெண் உறுதி கூறியுள்ளார். இதனை நம்பிய ஐடி ஊழியர் பணம் வேண்டும் என்ற ஆசையில் 9,000 கட்டியுள்ளார். பின் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ட்ரேடிங்கில் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் லாபம் வந்துள்ளதாகவும் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டு கதவை தட்டிவிட்டதாகவும் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி மேலும் ஆசையை தூண்டியுள்ளார். டெபாசிட் பணம் உள்ளிட்டவற்றை உடனடியாக அனுப்பினால் மொத்தமாக 1,25,000 ரூபாய் பணத்தை தருவதாக அந்த பெண் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த பெண் கேட்ட பணத்தை அனுப்பியுள்ளார். ஐடி ஊழியரிடமிருந்து ஜிபே எண்ணை வாங்கிய அந்த பெண் பணத்தை செலுத்துவதற்கு முயற்சி செய்வதை போன்று நடித்து முதலில் நம்ப வைத்துள்ளார். ஆனால் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் பண பரிவர்த்தனை செய்யும் போது விதிமுறைகள் உள்ளதாகவும் எனவே உங்கள் தொகைக்கு 31,000 ரூபாய் வரி செலுத்த வேண்டும் என கூறி பணத்தை அனுப்புமாறு மீண்டும் அடுத்த முனையில் இருந்த மோசடி பெண் வலை விரித்துள்ளார். கொடுத்த பணத்தையாவது பெரும் முயற்சியில் 31,000 ரூபாயையும் அந்த நபர் அனுப்பியுள்ளார். பின்னர் இன்னும் 10 தினங்களில் உங்கள் தொகை உங்கள் அக்கவுண்டிற்கு வந்து சேரும் என கூறிவிட்டு அடுத்த முனையில் இருந்த பெண் எஸ்கேப் ஆனார். பின்னர் தான் தெரிந்தது தான் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என உணர்ந்தார். இந்த மோசடி குறித்து சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தார். விசாரணையில் பிரபலமானவர்கள் மூலம் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் ரீல்ஸில் விளம்பரம் செய்ய வைத்து பொதுமக்களை மோசடி கும்பல் ஏமாற்றியது தெரிய வந்துள்ளது. ஃபோரெக்ஸ் என்ற ட்ரேடிங் நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி அனன்யா ஃபோரெக்ஸ், மாயா ஃபோரெக்ஸ் என்ற பல்வேறு இன்ஸ்டாகிராம் கணக்குகளை போலியாக உருவாக்கி ஆயிரக்கணக்கான ஃபாலோயர்கள் இருப்பது போன்று காட்டி பலரையும் நம்ப வைத்து ஏமாற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனிடையே குற்றச்சாட்டுக்கு ஆளான அமலா ஷாஜி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் ஒரு பொருளாதார நிபுணர் இல்லை எனவும் பொதுமக்கள் தனது பெய்டு ப்ரொமோஷனை ஆய்வு செய்து முதலீடு செய்யுமாறும் விளக்கம் அளித்துள்ளார். இதனால் ஏற்படும் விளைவுகளுக்கு தான் எப்படி பொறுப்பேற்க முடியும் என கூறியுள்ளார். மோசடி செய்த நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மட்டுமின்றி அதை விளம்பரம் செய்யும் சமூக வலைதள பிரபலங்கள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் பிரபலமானவர்களை நம்பி ஆன்லைன் ட்ரேடிங், பங்கு சந்தையில் முதலீடு உள்ளிட்டவற்றில் ஈடுபட வேண்டாம் என்று இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் சைபர் கிரைம் dgpravi வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அமலா ஷாஜி என்ற இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர், அவங்க வந்து லட்சக்கணக்கில் வந்து ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ட்ரேடிங் கம்பெனி வந்து ரெமுனரேஷன் கொடுத்ததுக்காக அந்த கம்பெனியை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு வீடியோ கிளிப்பிங்ல பேசியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி பல ஃபாலோயர்ஸ் பணம் ஏமாந்துட்டாங்க. இது வந்து ஒரு சைபர் கிரைம். இந்த அமலா ஷாஜி ஒரு குற்றவாளி, இவர்கள் மீது எஃப்ஐஆர் போட வேண்டும் சொல்றாங்க. என்னை பொறுத்தளவில் இதில் அமலா ஷாஜியும் ஒரு விக்டிம், அவர் குற்றவாளி இல்லை. குற்றவாளி அந்த சைபர் கிரிமினல், இவர்களை ஏமாற்றி பணம் பெற்றவன், ஏமாற்றி பணம் கொடுத்தவன், அவன்தான் குற்றவாளியை ஒழிய அமலா ஷாஜி குற்றவாளி இல்லை. கிரிப்டோ கரன்சி இது எல்லாமே வந்து சைபர் ஃப்ராட். எனவே பொதுமக்களே, followers, Instagram followers, social media followers, இவர்களெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இது போன்ற விளம்பரங்களை கண்டு ஏமாந்து விட வேண்டாம். இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்ஸ் இது போன்ற கம்பெனிகளுடைய பின்புலம் தெரியாமல் தயவு செய்து எந்த ப்ரோமோ வீடியோவையும் நீங்கள் உங்களுடைய இன்ஸ்டாவில் போடாதீர்கள்.